அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு புரிந்து கொள்ள முடியாத ஆச்சரியமான அற்புதமான மனிதர். அவரின் வாழ்க்கை என்பது ஒரு சில முரண்பாடுகளை உள்ளடக்கியது. முரண்பாடுகள் என்பது உண்மைக்கு புறம்பான, நேர்மைக்கு மாற்றமான முரண்பாடு அல்ல. அவருடைய வாழ்க்கை சார்ந்த, வாழ்வு சார்ந்த முரண்பாடு. நபிகள் நாயகம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒரு உயர்ந்த குலத்தில் பிறந்தவர். ஆனால் பிறப்பால் உயர்வு தாழ்வு என்பது கிடையாது என்று தாழ்ந்த குலம் என்று மக்களால் யார் பிரித்து வைக்கப்பட்டார்களோ அவர்களுக்காக போராடினார் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஒரு ஆணாக பிறந்திருந்தாலும் பெண் உரிமைக்காக, பெண் சுதந்திரத்திற்காக, பெண் விடுதலைக்காக, பெண்களுக்கு தேவையான கடமைகளுக்காக, பெண்களுக்கு தேவையான உரிமைகளுக்காக போராடியவர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல பெரும் செல்வந்தனாக பிறந்து ஏழைகளுக்காகவும் வறியவர்களுக்காகவும் முன்னுரிமை வழங்கியவர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மட்டுமல்ல, சொர்க்கத்தில் முதலாவதாக முந்தி செல்லக்கூடியவர்கள் ஏழைகள் என்று வர்ணித்தவரும் அதே முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான். இப்படியாக பிறப்பில் எல்லா வகையில் முன்னால் இருந்தும், எல்லா வகையில் உயர்ந்தவராக இருந்தும், எல்லா வகையிலும் யாரெல்லாம் மக்களால் தாழ்ந்தவர்களாக பார்க்கப்பட்டார்களோ அவர்களுக்காக மொத்த வாழ்க்கையும் அர்ப்பணித்து வாழ்ந்தவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதுதான் இந்த தூதருடைய ஆகப்பெரும் தனிச்சிறப்பு.